அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். முந்தைய வீடியோவில் மிதுன லக்ன சாரி மிதுன லக்னம் வரை பார்த்து விட்டோம். இப்போது நான்காவது ராசியான கடக லக்னத்தில் இரண்டாம் இடமான சிம்மத்தில் குரு இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். மகம் நட்சத்திரத்துக்கு குரு வந்து அமர்ந்து விட்டால், சிம்ம ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு, ஒன்பது பாதங்கள் உண்டு. அதில் மக நட்சத்திரத்தில் குரு அமர்ந்து விட்டால் இது கேது சாரமாகும். குருவும் கேதுவும் சேரும்போது இந்த ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். தன் குலதெய்வ கோவிலுக்கு அதிகமாக செலவு செய்வார். அங்குள்ள திருப்பணிகளுக்கு நல்லபடி உதவுவார். நல்ல வருமானமும் வரும். அதுவே சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திர சாரத்தில், அதாவது சுக்கிரன் சாரத்தில் இருந்தால், இந்த குரு அமர்ந்து விட்டால் இவர் தன் குடும்ப சுகத்திற்காக மட்டுமே செலவு செய்வார். தன் குடும்பத்தில் உள்ளவர்களை எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே செலவு செய்வார். நல்ல வசதியான வாழ்க்கையையும் அமைத்து கொடுப்பார் தன் குடும்பத்திற்கு. நல்ல வருமானமும் வரும். அதுவே உத்தரம் நட்சத்திரமான சூரியன் சாரத்தில் குரு நின்றால் தன் குரு குடும்ப கௌரவம், தனது கௌரவம், இது இதற்காக செலவு செய்வார். அதாவது இவரிடம் பந்தாக்கள் இருக்கும், இவற்றிற்காக செலவு செய்து வாழ்க்கையை சுகமாக அமைத்துக் கொள்வார். இது வந்து அவருக்கு எப்போதுமே இந்த உதவும் மனப்பான்மை இருக்காது. இது போன்று சிம்ம ராசியில் குரு இருக்கும்போது கடகலக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் கடகராசிக்கு என்ன வருமானம் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கடுத்து சிம்ம லக்னமாகி கன்னி ராசி இரண்டாம் இடமாக வந்து அதே உத்தர நட்சத்திர சாரத்தில் குரு நின்றால் இவர் ஊதாரித்தனமாக செலவு செய்வார்.
ஏனென்றால் இவருக்கு கௌரவம் முக்கியமாக தெரியும். இவரது கௌரவம் கன்னிராசி என்பது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்பதால் இவர் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் அடிக்கடி வந்து அதற்கு செலவுகள் ஏற்படும். அதுவே இவர் சித்திரை நட்சத்திர சாரத்தில் இருந்தால், சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயின் நட்சத்திரம். செவ்வாய் சாரத்தில் அவர் நிற்கும்போது இவர் எப்போதுமே ஒரு வேலை என்று வந்துவிட்டால் அந்த வேலையை முடித்தே ஆக வேண்டும் என்பதற்காக அதிகமாக செலவு செய்து கூட அந்த வேலையை முடித்து விடுவார். அதற்காக வீண் செலவுகள் ஏற்பட்டால் கூட இவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நல்ல வருமானம் வரும், வந்தாலும் இவரால் மிச்சம் பிடிக்க முடியாது. காரணம், இது புதன் வீடு, செவ்வாய் நட்சத்திரம். புதனுக்கு செவ்வாய் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன் என்பதால் இது நடக்கும். அதுவே அஸ்த நட்சத்திரம் சாரத்தில் இருந்தால் குரு நல்ல மனோநிலையில் இருப்பார். இதனால் இவர் செலவுகள் செய்யும் போது மிகவும் யோசித்துத்தான் செலவு செய்வார். ஆனால் இவருக்கு அடுத்தவருக்கு உதவும் மனப்பான்மை இருக்கும். இந்த அடுத்தவருக்கு உதவும் மனப்பான்மையே இவரது வருமானத்தை கரைத்துவிடும். அதனால் கடன்கள் ஏற்படும் வாய்ப்பும் ஏற்படும். இவர்கள் கவனமாக செலவு செய்ய வேண்டும். சரி, அடுத்தது கன்னி லக்னமாகி இரண்டாம் இடம் துளாராசியாக வரும்போது அந்த துலா ராசியில் குரு அமர்ந்தால் என்ன இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். குரு அங்கு சித்திரை நட்சத்திர சாரத்தில் இருந்தால் இவர் தொழிலில் பார்ட்னருடன் சேர்ந்து தொழில் செய்வார். அதில் தன் பேச்சால் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்ப கொடுப்பார். அந்த பேச்சால் வரும் பிரச்சனையாலே இவருக்கு நஷ்டம் வரும் வாய்ப்பும் உண்டு.
ஆனால் குரு சுவாதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால் பெரும் பணம் வருமானமாக ஈட்டுவார். அதை தன் மனைவி பெயரில் முதலீடு செய்து மகிழ்ச்சியுடன் வாழ்வார். அதுவே குரு விசாக நட்சத்திரமான தன் சுயசாரத்தில் நின்றாலும் பெரும் பணம் வரும். அதை தன் குடும்பத்தின் சுகத்துக்காகவே செலவு செய்வார். மேலும் இந்த செலவுகளால் பிரச்சனையும் வரும். வரவும் செலவும் சமமாக இருக்கும். அடுத்தது பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.